Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and BankNifty support and ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், buying level and selling level, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு 3 டேஸினுடைய மூமெண்ட்ஸ். இந்த மூமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு 3 டேஸு. டுடே நம்ம market இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு கேப், அதாவது ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆகி கீழே டவுன் சைடு வந்து திரும்ப அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து market வந்து திரும்ப அப் சைடு மேலே போயிருக்கு. இன்றைக்கி டுடே லோ எது வரைக்கும் வந்திருக்கா, எங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,670 இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து திரும்ப வந்து மேலே போயிருக்கு. அதாவது ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 147 பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 23,868 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூ ஹையை தான் க்ரியேட் ஆகி க்ளோசிங் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க market டுக்கு சப்போர்ட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி, பாரதி ஏர்டெல் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா market டுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக மேலே போகிறதுக்கு சான்ஸாக இருந்துச்சு. ஏன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி, பாரதி ஏர்டெல் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5G அலைக்கற்றையினுடைய ஏலம் அதெல்லாம் ஆக்ஷன்லாம் முடிஞ்சதுனால அதனுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அப்சைடில் வந்து போயிருக்கு. அது market டுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் இருந்திருக்கு. இப்போ நம்மளுடைய market நம்ம வந்து க்ளோசிங் லெவலில் இருந்து இன்றைக்கி வந்து க்ளோசிங் வந்து பார்த்தா 23,868 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ சப்போர்ட் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு எல்லோ இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு சப்போர்ட். அதாவது 23,800 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து 23,680 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது ஒரு சப்போர்ட்டு, இது வந்து ஒரு சப்போர்ட் லெவலு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. மேலே அப் சைடு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா டே ஹை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல். இந்த டே ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல், அதாவது 23,920 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. டே ஹை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 23,890 தான் டே ஹையு. 920 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா லைஃப் டைம் ஹை மேலே ட்ரேடிங் ஆகி மேலே க்ளோஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால ப்ரீவியஸ், அதாவது அதனுடைய லைஃப் டைம் ஹை கீழே க்ளோஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த லைஃப் டைம் ஹையை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இப்போ மார்க்கெட்டினுடைய ஓப்பன் லெவல்ஸ், இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்ட்ரைட் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லைனை டச் பண்ணிட்டு டச் பண்ணிட்டு தான் வந்து அப் சைடு போயிருக்கு. இப்போ இந்த நியரஸ்ட் இந்த லைனுக்கிட்ட தான் வந்து இப்போ இருக்குது.
இந்த லெவல்ஸில் தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே market இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிட்டு கீழே இருக்குது. இதை பிரேக் பண்ணி மேலே போக முடியல. அதாவது 23,800 இந்த லெவல்ஸை உடச்சிட்டு இந்த லெவல்ஸுக்கு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங் அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். திரும்ப சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கொடுத்து நம்ம கொடுத்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டில் வந்து சப்போர்ட்டை எடுக்கும். திரும்ப கீழே வந்துச்சு, இந்த லெவல்ஸை உடச்சி கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம பையிங் எடுத்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸை வந்து சப்போர்ட் எடுக்க சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸில் சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. market வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமைனிங் நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா பை அண்ட் டிப் இந்த லெவல்ஸில் தான் வந்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. இப்போ கேப் அப்பில் ஓப்பன் ஆனால் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக வந்து செல்லிங் போகலாம். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணி இந்த சப்போர்ட் ஜோனில் தான் வந்து சப்போர்ட் எடுக்குதான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து திரும்ப வந்து பையிங் போகணும். கேப் அப்பில் ஓப்பன் ஆனாவே நம்ம வந்து தாராளமாக வந்து செல்லிங் போகலாம். உடனே நம்மளுக்கு வந்து சடனாக வந்து ஒரு செல்லிங் போனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் அதாவது 80 பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டியினுடைய லெவல்ஸ் தான். இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட்டு. banknifty இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே மைனஸ் வந்திருக்கு. மைனஸ் வந்து ஒரு 200 பாயிண்ட் வரைக்கும் மைனஸ் போயிட்டு லோ வந்து பார்த்தா டே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,373 வரைக்கும் டே லோ வந்துட்டு திரும்ப இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் திரும்ப வந்து மேலே வந்திருக்கு. திரும்ப நியூ ஹையெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. 52,900 சாரி 52,988 வரைக்கும் மேலே வந்திருக்கு. 52,988 வரைக்கும் அதனுடைய நியூ ஹையெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,500 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்து அதை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா 52,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. மேலே ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா 53,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஏன்னா இயர் ஹையே வந்து பார்த்தோம் அப்படின்னா 52 980 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயர் ஹையு. அதனால் 53,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம். திரும்ப வந்து market வந்து பார்த்தோம் அப்படின்னா பையிங் லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பாருங்கள், இந்த எல்லோ ட்ரெண்ட் லைனு. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலேயே market இருக்குது அப்படின்னா நம்ம ஃபர்தராக மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிட்டு market கீழே இருக்குது, திரும்ப இந்த லெவல்ஸ் வந்து பிரேக் பண்ணி போக முடியல. அதாவது 52,800, 52,800 பிரேக் பண்ணி மேலே போக முடியல. 52,800 இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து ஷார்ட் போகணும். 52,800க்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஷார்ட் அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். இப்போ ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் அப்பில், அதாவது 53,000, 5300 இந்த ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது நம்ம தாராளமாக அந்த இடத்துல வந்து செல்லிங் போகலாம். சடனாக கீழே வர்றதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. அதே மாதிரி பையிங் லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸுக்கு மேலே, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இருந்தால் மட்டுமே பையிங்கு, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே இருந்தால் செல்லிங். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது 52,800 இந்த லெவல்ஸுக்கு மேலே இருந்தால் மட்டும் லாங்கு, இந்த லெவல்ஸுக்கு கீழே இருந்தால் செல்லிங். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.